அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
இனி அதிரடி சரவெடிதான். 2 கோடி உறுப்பினர்களை களமிறக்க காத்திருக்கும் தமிழக வெற்றிக் கழகம். தனக்கு தெரியாமல் மாவட்ட அளவிலான நிர்வாகிகளை நியமனம் செய்யக்கூடாது என தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay கூறியுள்ளார். சென்னை பனையூரில் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழக மாவட்ட பொறுப்பாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர். தமிழக வெற்றிக் கழக கட்சியின் முக்கிய பொறுப்புகளில் vijay மக்கள் இயக்க நிர்வாகிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். புதிதாக இணைந்தவர்களுக்கு கட்சி பணியாற்றுவதை பொறுத்து பொறுப்புகள் வழங்கப்படும் என கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு தொகுதியிலும் உள்ள vijay ரசிகர்களை நிர்வாகிகளாக சேர்க்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. 2 தொகுதிகளை ஒரு மாவட்டமாக அமைத்து நிர்வாகிகளின் நியமனம் மேற்கொள்ளப்படும். இது தொடர்பான தலைமை நிலைய செயலகம் அறிவித்துள்ள அறிக்கையில், தமிழக வெற்றிக் கழகத்தின் பெயரில் போஸ்டர்கள், பிளக்ஸ் பேனர்கள் தயாரிக்கும் போதும் பயன்படுத்தும் போதும் கட்சி தலைமையால் வழங்கப்படும் வழிகாட்டு நெறிமுறைகளை கட்டாயம் பின்பற்ற வேண்டும். கழகம் தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் அனைத்தும் அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கங்களில் வெளியிடப்படும். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயால் விரைவில் முதற்கட்டமாக மகளிர் தலைமையிலான உறுப்பினர் சேர்க்கை அணி நிர்வாகிகள் அறிவிக்கப்படும். தமிழக வெற்றிக் கழகத்தால் நவீன வசதிகளுடன் உருவாக்கப்படும் சிறப்பு செயலி வாயிலாக உறுப்பினர் சேர்க்கை முகாம்களை மாவட்ட, மாநகர, நகர, பேரூர், ஊராட்சி ஒன்றிய, வார்டு வாரியாக முழு வீச்சில் நடத்தி புதிய உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும். அதன்படி 2 கோடி உறுப்பினர்கள் என்று இலக்கு நிர்ணயித்து உறுப்பினர் சேர்க்கை பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்துவதுதான் முதற்கட்ட பணியாகும். புதிய வாக்காளர்கள் மற்றும் மகளிர் உள்ளிட்ட வாக்காளர்கள் அனைவரையும் உறுப்பினர்களாக சேர்க்க கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். சட்டமன்ற தொகுதிகள் தொடர்புடைய வாக்காளர் பட்டியலின் நகலை முறைப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும். tamilnadu முழுவதும் 2 கோடி உறுப்பினர்களை சேர்க்க தமிழக வெற்றிக் கழகம் இலக்கு என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.